வணக்கம் என் பேர் ஜாக்ஸன் பிக்ரா நான் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர் மற்றும் சிவ சமூக நிறுவனங்களுடைய நேபாளராக இருக்கிறேன் இன்றைக்கு உண்மையில் வந்து ஒரு நீண்ட காலமாக வடக்கில் வந்து வழிவடக்கு மக்களுடைய காணி வந்து முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக இலங்கை அரசினால் தேசிய பாதுகாப்புக்கென அபகரிக்கப்பட்டு இன்று வரைக்கும் அந்த காணிய விடுதலை விடுவிப்புக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம் அந்த வகையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அதாவது ஐநாவுடைய ஆணையாளர் இங்கே இருந்த காலத்தில் இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறு காதி வரைக்குமான அந்த காலத்தில் வந்து வழிவடக்கும் மக்களால் தொடர்ச்சியாக ஒரு கவனையை கொண்டு முன்னெடுக்கப்பட்டு நடந்து பெற்றது அது அவருடைய காதுக்கும் அதை சென்றிருக்க வேண்டும் என்றதை நாங்கள் வலியுறுத்தி அது தொடர்பான ஆவணங்களை அவருக்கு சமர்ப்பித்திருந்தோம் அந்த காணி விடுதலையில் சர்வதேசமும் பொறுப்பு கூற வேண்டும் என்றதில் வலியுறுத்தி இருந்தோம் அதே நேரத்தில் அதன் தொடர்ச்சியாக இந்த காணி விடுவிப்பினுடைய அடுத்த கட்டமாக ஜனாதிபதியினுடைய செயலகத்துக்கு முன்னாக அந்த கோல்பேஸில் வந்து இங்கிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இருக்கூடிய இருநூறு பேருக்கு மேல் அந்த ஜனாதிபதி சேலத்துக்கு முன்னுக்கு ஒரு கவனய்ப்பை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம் எங்களுடைய காணியை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கடந்த அரசுகள் போல் இந்த அரசும் எதுக்கு போக்கு சாட்டுக்கள் சொல்ல முடியாது இது காணியை விட்டே ஆகவே நின்ற ஒரு உறுதிமொழியோட வந்த அரசு ஆகவே எங்களுடைய காணியை விடுதலை செய்ய வேண்டும் என்று அப்போது அங்கிருந்த ஒரு ஐந்து பேரை போலீஸ் அதிகாரிகளினால் ஜனாதிபதியினுடைய மக்கள் தொடர்பு சேலத்தில் கூட்டி சென்றிருந்தார்கள் அங்கு அவர்கள் அங்கு போனபோது அங்கு ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட செயலாளர் நாங்கள் சந்தித்தது இருந்தோம் அப்போது அவர் எங்களுடைய விடயத்தை கேட்டு அறிந்து கொண்டார் அதில் நாங்கள் பிரதானமாக வழிவடக்கில் இருந்து வந்தோம் வழிவடக்கில் இருந்து வந்தீங்கன்னா எதுவும் எங்களை யாழ்ப்பாணம் என்ற சொல்லை ஏதோ புதிதாக கேள்விப்படுறது போன்று அவருடைய செயற்பாடை எங்களுக்கு அவதானிக்க கொடுங்க வழிவடக்கில் காணி விடுவிக்க அப்போது தான் அவர் தன் ஆவணங்களை தேடிய போது அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு கடிதம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியப்படுத்தினார் அதாவது வழி வடக்கு காணி மீட்போர் என்று சொல்லி ஒரு கடிதம் மட்டும்தான் இருக்கு அப்போ இதுவரைக்கும் வலி வடக்கிலிருந்து நடந்த கவனேக்கள் அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் ஜனாதிபதி வருகையின் போது மக்களால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் எங்கும் அவரிடம் பதிவில் நாங்கள் அவர் எங்களுக்கு இருந்த நேரம் தான் உடனடியாக ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் கடிதம் அனுப்புவதாக சொல்லி உடனடியாக எங்களை இருக்க வச்சு ரெண்டு மணிக்கு மனத்தியாலத்துக்கு மேலே உடனடியாக பாதுகாப்பு செயலத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று அடிச்சிருந்தார் அப்போது நாங்கள் முன்வைச்சால் வழிவடக்கு மக்களுடைய காணி இன்று வரைக்கும் வந்து ஜனாதிபதி எங்களுடைய

இங்கு வருகின்ற கடந்த கால ஜனாதிபதிகளாக இருக்கலாம் தற்போதைய ஜனாதிபதிகளாக இருக்கலாம் காணியை நாங்கள் இருநூறு ஏக்கர் விடுறோம் முன்னூறு ஏக்கர் விடுறோம் பாதையை துறந்திருக்கிறோம் என்று சொல்வது அத்தனையும் சட்டத்துக்கு உட்பட்டவை அல்ல சட்ட ஆளுகைக்குள்ள இந்த கசட் இருக்கிறது ஆகவே இன்று வரைக்கும் அந்த காணிகள் எதுவும் விடுவிக்கப்பட்டாலும் சட்ட ரீதியாக இன்னும் விடு வி விடுவிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக அவருக்கு எடுத்துரைச்சோம் அதே போல நாங்கள் இன்று நாங்கள் மாவட்ட செயலாளரை சந்தித்தோம் மாவட்ட செயலாளருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தினோம் இந்த காணி இன்று வரைக்கும் மக்களுடைய காணி அவரிடம் கேட்ட போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி இன்னும் விடுதலை செய்ய வேண்டியிருந்ததாக அவர் தெரியப்படுத்தினார் அதே நேரத்தில் நாங்கள் தெள்ளிப்பலை டிஎஸ்ஓபி ஆர்டிஏ போட்டோம் அதில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர் காணி என்னும் விடுவிக்க வேண்டும் என்றதை அவங்க தெரியப்படுத்தினா நான் ரெண்டையும் ஒப்பிட்டு இப்போ இது மாவட்ட செயலாளர்களிடம் கேட்டேன் அவங்க ரெண்டாயிரத்தி எண்ணூறு சொல்கிறாங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க இடைக்கு இருக்கிற முந்நூறு பட்டிய தொடர்பின் அப்போ இன்று வரைக்கும் அவரும் அதை கதைச்சு கொண்டு இருக்கிறார் ரெண்டாயிரத்தி எண்ணூறு நான் சொன்னேன் நீங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரி இப்படி கதைக்க முடியாது கெசட்டில் இருக்கிறத தெளிவுபடுத்த வேணும் மக்களுக்கு இன்னும் ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஏக்கர் காணி விடு விடுவிக்கப்படையில் என்று தான் சட்ட ஆவணம் அது சட்ட ஆளுகை இன்னும் இருக்குது அதை விடுத்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் விடணும் என்று சொல்றது எல்லாம் அது பொருத்தம் அல்ல ஆகவே இந் இந்த கெசட்டை வந்து உடனடியாக ரிமூவ் பண்ணி மக்கள கையில் காணிய ஒப்படைக்கப்பட வேணும் அதே போல இன்று வரைக்கும் மக்கள காணியை நாங்கள் கலம்பு காரியாலயத்துக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம் இங்கேயும் சொல்லிக்கலாம் உங்களுடைய ஆவணத்துல வந்து எங்கேயாவது இன்று இராணுவம் பிஸ்னஸ் பண்றது மக்களுடைய காணியில் விவசாயம் செய்கிறது இதை நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள் ஆண்டு கேட்க அவர்கள் அதை பற்றி எந்தவித தெளிவுபடுத்தலையும் எங்களுக்கு போதிய அளவு வழங்கவில்லை ஆகவே நாங்கள் இப்ப ஜனிபர் சந்திச்ச எங்களுடைய செயலாளருக்கு சொல்லியிருக்கிறோம் தெளிவாக எத்தனை ஏக்கர் காணி இவர்கள் வந்து விவசாயம் செய்கிறார்கள் மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேண்டியதுக்கு அப்பால் இந்த கெசட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு உடனடியாக நீங்கள் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் அதே நேரத்தில் கேட்டிருந்தோம் எவ்வளவு காலத்துக்கு இந்த உங்களுடைய முன்னெடுப்பம் செய்யப்படுறீங்கன்னு தனக்கு ஒரு மூன்று கிழமை கேட்டிருக்கிறார் தாங்கள் தொடர்பாக உடனடியாக ஜனாதிபதி செயலத்துக்கு மேலதிகமாக அனுப்பி வைப்பதாக முழு தகவல்களையும் அப்போ நான் கேட்டிருந்தேன் இப்போதான் புதுசாக ஆரம்பிக்கப்பட போகிறீங்களே ஆண்டு கேட்டிருந்தேன் இவ்வளவு காலமும் அது தொடர்பான ஃபலோஅப் இல்லையா ஆண்டு கேட்டிருந்தேன் அவர் ஜனாதிபதி காணி விடுவிக்க பெட்டி கேட்டவர் கெசெட்டை பற்றி கேட்கவில்லையா அப்போ அவருக்கும் இன்றைக்கு ஒரு கெசெட்டை பிரதியை அவருக்கும் கொடுத்துட்டு வந்தோம் இந்தா இருக்கு இந்த கெசெட் அன்று சொல்லி இதை கவனத்துல செலுத்த சொல்லி அதே நேரத்துல இந்த மக்களுடைய காணியை வந்து விடுவிப்பதற்கு மட்டும் இந்த மக்களுடைய காணியை இவ்வளவு காலமும் இவர்கள் வைத்திருந்த காணிக்கு இழப்பிடும் வழங்கப்பட வேண்டும் மண்டதையும் அவருக்கு தெளிவுபடுத்தி இருந்தோம் ஏன்னென்று சொன்னால் மக்களுடைய காணி இவ்வளவு ஏக்கர் காணிய அது அது யாழ்ப்பாணத்தில் வந்து ஏனைய மாவட்டங்களுடைய அதிகமான தனியார் காணிகளை கொண்ட மாவட்டம் யாழ் மாவட்டம் அதுல வந்து வழி வடக்கில் இருக்கிற மக்களோட உறுதி காணிகள் ஆகவே அவர்களுடைய காணி இவ்வளவு காலமும் நீங்கள் விவசாயம் செய்து வருமானம் கொட்டல்கள் கட்டி பல்வேறு உற்பத்தி நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொண்டதுக்கு அந்த மக்களுக்கான இழப்பீடும் வழங்கி உடனடியாக இந்த பண்ணி இந்த காணியை வழங்க வேண்டும் என்றதை அவர்கள் தெரியப்படுத்தினோம் அதே நேரத்தில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் இந்த காணியை நீங்கள் தொடர் இது பண்ண என்று சொன்னால் அனைத்து மக்களும் வந்து கூடாரம் அடித்து அங்கே தங்குவோம் என்றதையும் ஜனாதிபதியினுடைய பிரத்யேக செயலாளருக்கு நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம் நன்றி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தினகரன் டாட் காம் உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும் உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும் குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அமல்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும் இதுவும் தனியார் ஊடகமாகும்